சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். எம்எல்ஏ மறுநாள் வந்து அவர் பொண்ணை கூட்டிகிட்டு அவர் குடும்பத்தோட இங்கே போச பார்க்க வர்றேன்னு சொல்லியிருப்பாரு. இதை கேட்டு ரொம்பவே ஈஸ்வரி சந்தோஷப்படுது. ஈஸ்வரி வந்து போஸ்ட்ட சொல்லுது, இந்த சம்மந்தம் மட்டும் நல்லபடியாக முடிஞ்சு நீ எம்எல்ஏ பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டேனா அப்புறம் நம்ம நினைச்சதை சாதிக்கலாம்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. ஆமாம்மா, நல்லபடியாக மட்டும் இது முடியணும் அப்படின்ட்டு போசுன்னு சொல்கிறாரு. அப்போ சித்ரா சொல்லுது, அண்ணே நீ எம்எல்ஏ விட்ட பொண்ணை மட்டும் கல்யாணம் பண்ணிட்டேனா அப்புறம் நீ எம்எல்ஏ மருமகன் ஆயிருவ, அதுக்கப்புறம் பெரியப்பாவும் உனக்கு கட்சியில் ஒரு பதவி கொடுத்துருவாரு, அந்த பதவியை நீ பயன்படுத்தி பெரியப்பாவே தட்டி தூக்கிடலாம் அப்படின்னு சொல்லுது சித்ரா. அப்பதான் ஈஸ்வரி சொல்லுது, இப்ப தாண்டி என் மக மாதிரி பேசியிருக்க அப்படின்னு சொல்லுது. அதை கேட்ட போசு, ஆமாம்மா இன்னைக்கு தாம்மா சித்ரா கரெக்டா பேசியிருக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. ஆமாடா, நீ மட்டும் எம்எல்ஏ மகளை கல்யாணம் பண்ணிட்டு ஒரு பதவி மட்டும் கிடைச்சு உன் பெரியப்பனோட அந்த கட்சிக்கு கெட்ட பேரை உண்டு பண்ணிட்டேனா உன் பெரியப்பனே அந்த அமைச்சர் பதவியை நீ பாத்துக்கடா போசு அப்படின்னு சொல்லிட்டு உன் கையில கொடுத்துட்டு அவர் வெளியேறணும். அந்த அளவுக்கு வந்து அவருக்கு நீ வெளியில வந்து கெட்ட பேரை உண்டு பண்ணணும்டா போசு அப்படின்னு சொல்லவும், சொல்லிட்டேலம்மா விடுமா, நான் நினைச்சதை நீ சொல்லிட்ட, செஞ்சிருவோம், ஃபர்ஸ்ட் நாளைக்கு வரட்டுமா, எம்எல்ஏ பொண்ணுக்கு என்னைய பிடிக்கணும், எனக்கு அவளை பிடிக்கணும், அதுக்கப்புறம் தானம்மா நம்ம மற்றதை முடிவு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை மலர் வெளியில கேட்டுறாங்க. கேட்டுட்டு அப்ப மலர் நினைக்கிறாங்க, எக்கேடு கெட்டு போனாலும் போட்டோம், நம்மளை விட்டு ஒதுங்குனா போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க இருந்தாங்க. ஆனால் என்னைக்கு இவங்க எம்எல்ஏ மகளை கல்யாணம் பண்ணிட்டு மாமாவுக்கு ஒரு கெட்ட பேரை உண்டு பண்ணி அந்த கட்சியிலேருந்தே அவரை அமைச்சர் பதவியிலேருந்தே தூக்கணும்னு முடிவு கட்டியிருக்காங்க. இதை நம்ம சும்மா விட்டுறக்கூடாது, இவன் திருந்தவே இல்லை, இவனை மட்டும் அந்த எம்எல்ஏ பொண்ணை கல்யாணம் பண்ணானா கண்டிப்பாக இதனால மாமாவுக்கு நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணுவேன், மாமா நிம்மதியாகவே இந்த அரசியலில் இருக்க முடியாது, அமைச்சர் பதவியில் இருந்தும் அவர் நிம்மதியாக இருக்க முடியாது, இவன் பக்கத்தில் இருந்து அவருக்கு கெட்ட பேரை சம்பாதிச்சு கொடுத்துருவேன், அதனால இவனை விடவே கூடாது, நாளைக்கு இருக்குடா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு மலர் எல்லாத்தையும் கேட்டுட்டு மௌனமாக போயிடுறாங்க. இங்கே சொன்னபடியே மறுநாள் எம்எல்ஏ குடும்பம் வருது. எம்எல்ஏ எம்எல்ஏ பொண்ணு அவங்க அம்மா எல்லாரும் வர்றாங்க. வந்து உட்கார்றாங்க. உட்கார்ந்ததும் எல்லாரும் சந்தோஷமா அவங்களுக்கு காப்பி பலகாரம்லாம் கொடுத்துட்டு, சரி அப்புறம் மற்றதை பேசிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, என்னப்பா உன் பொண்ணை கேளு, மாப்பிள்ளையை பிடிச்சிருக்கான்னு கேளு அப்படின்னு அமைச்சர் சொல்லவும், அப்போ எம்எல்ஏ சொல்கிறாரு, என்னம்மா உனக்கு மாப்பிள்ளையை பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எம்எல்ஏ அவர் பொண்ணை பார்த்து கேட்க, உடனே அவங்களும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லவும், அப்போ போசை பார்த்து அமைச்சர் கேட்குறாரு, ராசாங்கம் என்னடா உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லவும், எனக்கும் ஓகே அப்படிங்கிறாப்புல போசு. இதை கேட்டு ரொம்பவே அப்போதான் மனசு உடஞ்சி போகிறாங்க. மலர் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிருந்தானா இன்னியாரா இவன் இப்படி ஒரு கல்யாணம் பண்ண நினச்சிருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு, சரி அவளுக்கு இவனோட வாழ பிடிக்கல, அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. பக்கத்துல நின்றுகிட்டு இருந்த சாவித்திரி என்ன நினைக்குதுன்னா, நம்ம எப்படியாவது இந்த எம்எல்ஏ பொண்ணுக்கும் இவனுக்கும் கல்யாணம் ஆகக்கூடாது அப்படின்னு நினைச்சோம், ஆனா ரெண்டு பேர்த்துக்குமே பிடிச்சி போச்சு, இப்ப என்ன பண்ண போறான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சாவுத்திரியும் தாமரையும் கடுகடுன்னு நிற்கிதுங்க. இப்போ அமைச்சர் ராசாங்கம் கேட்குறாரு, சரி பொண்ணுக்கு மாப்பிள்ளையை பிடிச்சிருக்கு, மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சிருக்கு, அப்போ அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் தனியாக விடுவோம், அவங்க தனியாக போய் பேசிட்டு வரட்டும், அதுக்கப்புறம் மற்றதை பேசிக்கலாம் அப்படிங்கிற ராசாங்கம். அதுவும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு போமா போய் மாப்பிள்ளையோட பேசிட்டு வா அப்படின்னு எம்எல்ஏ அனுப்ப சரின்ட்டு ரெண்டு பேரும் போசும் எம்எல்ஏ பொண்ணும் பேச போகிறாங்க. பேசிட்டும் வர்றாங்க. வந்ததும் என்னப்பா ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசிட்டீங்களா, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் இதில் மனப்பூர்வம் சம்மதம் தானே அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க ரெண்டு பேருமே சொல்கிறாங்க எங்களுக்கு இதில் முழு சம்மதம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் என்னப்பா இங்கேயே வந்து தாம்பூலம் மாற்றிக்கலாமா அப்படின்னு அமைச்சர் கேட்க, சொல்லிட்டீங்கள இப்பயே நம்ம தாம்பூலத்தட்டை மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாம்பூலத்தட்டை மாற்றுறாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, சரி வந்தது வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுடைய அம்மா பூவையும் வச்சிருங்க உங்கள் கையினாலா அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பூ வைக்க போகிறாங்க. பொண்ணையும் மாப்பிள்ளையும் பக்கத்தில் நிப்பாட்டி பூ வைக்க போகிறாங்க. அந்த நேரம் தான் மலர் இங்கே வர்றாங்க. ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு மலர் வர்றாங்க. மலர் வந்து சொல்கிறாங்க, நான் இவருடைய முதல் மனைவி, நான் இப்போ மாசமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க, உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் அந்த பாருங்க அப்படின்ட்டு ப்ரெக்னன்சி கார்டை காட்டுறாங்க. அதை பார்த்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க.
எம்எல்ஏ பொண்ணு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல ஈஸ்வரி, போஸு, சித்ரா இவங்களுக்கு பேரதிர்ச்சியாக இருக்குது. என்ன இப்படி வந்து குட்டையை குழப்பி விட்டுட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சியோட மலரை பார்க்குறாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.